Ramanathapuram மாவட்டத்தில் மக்கள் செல்வாக்கு யாருக்கு? ஸ்டாலின் பக்கம் தொடர்ந்து நிற்கிறார்களா அல்லது எடப்பாடியின் பக்கம் திசை திரும்புகிறார்களா? ராமநாதபுரம் மாவட்டத்தில் மக்கள் கருத்துக்களை இன்று காண இருக்கின்றோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கும், தமிழ்நாடு மக்களின் மனநிலை எப்படி உள்ளது, எந்த கூட்டணி வெற்றி பெறும் என்பது போன்ற கேள்விகள் தொடர்பாக பிரபல பத்திரிகை நிறுவனத்துடன் இணைந்து உங்கள் king three sixty தமிழகம் தழுவிய அளவில் தொகுதி வாரியாக எடுத்த மக்கள் கருத்து கணிப்பில் கடந்த ஜூலை முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை எடுக்கப்பட்ட கருத்துக்களின் விவரங்களை மாவட்ட வாரியாக, சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக, புதிய கட்சிகளின் வரவால் என்னென்ன நடந்துள்ளது என்பதையெல்லாம் பார்த்திருக்கிறோம். இதுவரை சென்னை மண்டலம், கொங்கு மண்டலம் மற்றும் வடக்கு மண்டலத்தைச் சேர்ந்த சட்டமன்ற தொகுதிகளை தொகுதி வாரியாக கருத்து கணிப்பு நிலவரங்களை பார்த்து வருகிறோம் நாள்தோறும். அந்த வரிசையில் தென்மண்டல மாவட்டங்களில் சட்டசபை தொகுதிகளின் நிலவரம் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் மக்கள் செல்வாக்கு யாருக்கு? ஸ்டாலின் பக்கம் தொடர்ந்து நிற்கிறார்களா அல்லது எடப்பாடியின் பக்கம் திசை திரும்புகிறார்களா என்பது குறித்து மக்கள் கருத்துக்களை இன்று காண இருக்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை ராமநாதபுரம், Mudukulathur, Paramakudi, Tiruvadanai ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ராமநாதபுரம் தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Mudukulathur தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி நான்கு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Paramakudi தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினாறு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Tiruvadanai தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள மொத்தம் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் நான்கு தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றும் என கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. தமிழக வெற்றி கழகம் இங்கு மூன்றாவது இடத்தையும் நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சியும் பிடித்துள்ளது. இதுபோன்று மக்கள் கருத்து கணிப்புகளை வேறொரு மாவட்டத்திலிருந்து நாளை சந்திப்போம். வணக்கம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.